வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. தமிழீழ விடுதலை போராட்டத்தோட தலைவன், தமிழ் இனத்தோட மாபெரும் பாதுகாவலன் மேதகு பிரபாகரன் இருக்கார்லாங்க. இவரோட வாழ்க்கை வரலாற்றை மையமாக வச்சு இப்போ வந்திருக்க படம் தான் மேதகு. இந்த படத்தில் விடுதலை போராட்டம், அந்த இலங்கை உள்நாட்டு போர் இருக்குல்லங்க, இது மாதிரியான காட்சி அமைப்புகள் ஒன்று கூட இருக்காது. ஆனால் தலைவரோட குழந்தை பருவத்தில் ஆரம்பித்து அவர் அந்த இயக்கத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எப்படி இருந்தார், இப்படி எல்லா விஷயங்களும் அப்படியே ரத்தமோ சதயமாக இந்த படத்தில் சித்தரிக்கப்பட்டிருக்கு. இதில் இருக்க மைனஸ் என்ன, மக்கள் நீங்கள் கவனித்து பார்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன, இது எல்லாத்த பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிறோம். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். மேதகு, இந்த மரியாதைக்குரிய புனை பெயர் இருக்குல்ல, இது எல்லாரோட பெயருக்கு முன்னாடி சேர்க்கப்படுறது கிடையாது. மாவீரன், தமிழின தலைவன் பிரபாகரன் மாதிரியான மாவீரர்கள் இருக்காங்களே, இவங்களில் வெகு சில பேரோட பேருக்கு முன்னாடி தான் இந்த மேதகு அப்படின்ற வார்த்தை இடம் பிடிக்கும். அப்பேற்பட்ட மேதகுன்ற பொன்னான வார்த்தையை தான் இந்த படத்துக்கு இவங்க டைட்டிலாக வச்சிருக்காங்க. இந்த மேதகு அப்படின்ற படத்தோட டைட்டில் பார்க்கும் போதே புரிஞ்சிடும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் சும்மா கெத்தா நிற்கிற மாதிரி இருக்கும் சில் அவுட்டில், இன்னொரு பக்கம் துப்பாக்கி. ஆக்சுவலாக டைட்டிலே படத்தை அவங்க சொல்லிட்டாங்க கிட்டத்தட்ட படக்கதை எதை நோக்கி நகரப்போகுதுன்னு சொல்லிட்டு. இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேதகு பிரபாகரன் இருக்கார்லங்க, தமிழ் இனத்தோட மாபெரும் தலைவன். இவர் எதுக்காக தமிழர்களுக்காக ஆயுதத்தை கையில் ஏந்தினார்? இவர் ஆயுதத்தை கையில் ஏந்தினதுக்கு எது முக்கியமான காரணம்? ஏன்னா பல பேரும் பல கதைகளை கட்டவிழ்த்து விட்டுக்கிட்டு இருக்காங்களே, அதான் ஒருத்தரோட கதையை மறைக்கலாம், ஆனால் வரலாறை மறைக்க முடியாதுல்ல. அது போல விஷயத்தை தான் இந்த படம் தெளிவாக உணர்த்தியிருக்கு. மாவீரன் மேதகு பிரபாகரன் அவர்களுக்கு எதிராக சமீபத்தில் பல படைப்புகளை பார்த்துருந்தோம். அது திரைப்படங்கள் வாயிலாகவும் இருக்கட்டும், வெப்சீரிஸ் வாயிலாகவும் இருக்கட்டும், பல விஷயங்களை பார்த்துருந்தோம். அதுவும் family man 2 இந்த வெப்சீரிஸ் ஓடிடியில் ரிலீஸ் ஆயிருந்துச்சுல, அவ்வளோ பேரும் கோவப்பட்டோம். என்னடா இது, தமிழின போராட்டத்தை இந்தளவு கேவலமாக சித்தரிச்சிருக்காங்க, இந்த பெண் போராளிகளை இந்தளவு கொச்சப்படுத்தியிருக்காங்க, மேதகு பிரபாகரன் அவர்களை இந்தளவு அசிங்கப்படுத்துகிற மாதிரி காட்சிகளை எடுத்திருக்காங்கன்னு நாமளே ஆதங்கப்பட்டிருந்தோம். அப்பேற்பட்ட படைப்பாளிகள் எல்லாருமே பார்க்க வேண்டிய ஒரு படம் தான் இந்த மேதகு. ஒரு உண்மை கதையை படமாக எடுக்கிறதா இருந்தால் அதில் நிறைய ட்ராமடைஸ் பண்ணுவாங்க, அதாவது நடக்காத விஷயங்கள் நடந்ததாக காமிச்சிருப்பாங்க சுவாரஸ்யத்துக்காக. ஆனால் இந்த மேதகு படத்தில் என்ன உண்மையிலேயே நடந்துச்சோ அதை அப்படியே அப்படியே ரத்தமும் சதையுமாக காமிச்சிருக்காங்க. தலைவர் பிரபாகரன் அவர்கள் எதுக்காக ஆயுதத்தை ஏந்தினாரு, இதுக்கான காரணத்தை அவ்வளோ தெளிவாக சொல்லியிருக்காங்க. இந்த படத்தோட டைட்டில் போடுறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்லைடு ஒன்று போடுறாங்க, அதாவது சமர்ப்பணம் பண்ற மாதிரி அந்த ஸ்லைடு அமைஞ்சிருக்குங்க. அதில் என்னென்ன குறிப்பிடப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தமிழீழ விடுதலை போரில் போராடி உயிர் நீத்த மாவீரர்களுக்கும் இனப்பற்றாளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இந்த திரை காவியத்தை அர்ப்பணிக்கின்றோம். ஒரு பக்கம் படத்தோட டைட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கதை என்னன்னு புரிஞ்சிடும், இன்னொரு பக்கம் ஸ்லைடை பார்த்தீங்கனாலே தெளிவாக புரிஞ்சிடும் இந்த படம் எதை நோக்கி போக போகுதுன்னு சொல்லிட்டு. தமிழர்கள் இலங்கை ரெண்டுத்துக்கும் இடையில இருக்க தொடர்பை சொல்லணும் அப்படின்னா அதுக்கு சில நூறு வருஷங்களுக்கு முன்னாடி போனாலும் முடியாதுங்க.
பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி பயணம் பண்ணணும். அதை கரெக்டாக படத்தில் கையாண்டிருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா படத்தோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா இது போல் ஒரு சிஜி ஒர்க்லாம் காட்டுவாங்க. அதாவது குமரி கண்டம் வரைக்கும் போயிட்டு அங்கிருந்து தமிழகமும் இலங்கையும் எப்படி துண்டாடப்பட்டிருக்கு இந்த விஷயத்தை தெளிவாக சொல்லிட்டு அதுக்கு பிறகு இருக்க வரலாறையும் ரொம்ப ஆழமாக ரிசர்ச் பண்ணியே சொல்லியிருக்காங்க. அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் ஒரு சிலர் கேட்டாங்க, இன்னும் கொஞ்சம் ரிசர்ச் தேவைப்படுது, குமரி கண்டம் வரைக்கும் போயிட்டு படத்தை ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அந்த கிராஃபிக்ஸ்லாம் பண்ணி ஆரம்பிக்கிறாங்கன்னா இன்னும் தெளிவாக சொல்லியிருக்கலாம் தமிழர்களோட நீட்சி எந்த அளவாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. ஆனால் கொஞ்சம் கம்மியாக இருக்கா மாதிரி இருக்குது அப்படின்னு பல பேர் சொன்னாங்க. ஆக்சுவலாக ஒரு படம் அப்படின்றது ஒரு குறிப்பிட்ட நேர எல்லைக்குள்ளே தான் எடுக்கப்பட முடியும். அப்படி இருக்கும்போது இந்த சிஜி ஒர்க்கு இந்த படத்துக்கு போதுமானதுன்னு நினைக்கிறேன். இவங்க ரிசர்ச் நல்லா தான் பண்ணியிருக்காங்க. ஆனால் காட்சிகளில் ஒரு சில இடங்கள்ல இந்த சிஜி ஒர்க்கில் விட்டுருக்காங்க. ஆனால் வேணும்னே விட்டுருக்க வாய்ப்பு இல்லை. ஆக்சுவலாக அந்த படத்தோட நீளம் கருதி அவங்க இது போல சில விரிவாக்கம் விஷயம் இருக்குல்ல, அதை சுருக்கமாக கொடுத்துருக்கலாம், அவ்வளோதான். இலங்கையோட பூர்வக்குடி யாரு அப்படின்ற கேள்வியை கேட்டால் பல பேரும், அதுவும் சிங்களத்துக்கு சார்ந்து இருக்காங்களே அவங்களாம் சொல்கிற விஷயம் வேற யாரு, சிங்களவர்கள் தான், பௌத்த பிக்குகள் தான் அங்கே முத முறையாக அந்த நிலப்பகுதியில் காலை வச்சாங்க அப்படின்னு ஆழமாக சொல்லுவாங்க. அதெல்லாம் உண்மையே கிடையாது. இப்போ வரைக்கும் பல டாக்குமெண்ட்ரியில் அது போல் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அதில் கொஞ்சம் கூட உண்மை கிடையாது தமிழர்களே. இதை நல்லா மனசில் ஏற்றிக்கங்க. இதை பற்றி அந்த படத்தில் ஸ்டார்டிங்லேயே தெளிவாக சொல்லிட்டாங்க. அதாவது தமிழகம் எப்படி தமிழர்களோட பூர்வீக மண்ணோ அதே மாதிரி இலங்கையோட தொல்குடியும் தமிழர்கள்னு சொல்லியிருக்காங்க. தமிழர்களுக்கு சொந்தமான 100% சொந்தமான இலங்கை மண் இப்போ சிங்களவர்கள் கையில போயிருக்கு பார்த்தீங்களா. இது நடந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் பிரபாகரன் ஆயுதம் ஏந்தினார். இந்த விஷயத்தையும் தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்க படத்துல. இதுக்கான அடிப்படை வித்து மாதிரி தான் இந்த ஒரு குறிப்பிட்ட ஃப்ரேமை நம்ம பார்க்க முடியும். மேதகு பிரபாகரனை பேஸ் பண்ண படம் அப்படின்றதாலேயே இவங்க டைரக்டா இலங்கையிலிருந்து இந்த கான்செப்ட் ஆரம்பிக்கலாங்க. நம்ம மதுரை பக்கம் தான் வராங்க. இங்கிருந்து இந்த கதை நகர்ற மாதிரி காட்டுறாங்க. அதுவும் ஒரு தெருக்கூத்து ஆரம்பிக்கிற நேரம் அப்போ ஒரு வாய்ஸ் ஒரு மட்டும் மேலே வருது. என்னப்பா எல்லாம் அங்கே போறீங்க? இல்லப்பா அங்கே தெருக்கூத்து நடக்குதுப்பா, யாரோ ஒருத்தரோட கதை போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்லாம் கிளம்பி போறாங்க. அப்போ ஒரு வீட்டில் ஒரு சுவற்றை அப்படியே ஜூம் இன் பண்ணிட்டே போறாங்க. அந்த இடத்துல இந்த ஒரு குறிப்பிட்ட சைனை உங்களால் பார்க்க முடியுங்க. அதாவது படம் இலங்கையை பேஸ் பண்ணுது அப்படின்றத தமிழர்களோட பெர்செப்ஷன்ல இருந்து பார்க்குற மாதிரி ஒரு சுவர் டேமேஜ் அடைஞ்ச மாதிரி இருக்கும். ஆனால் அதில் தெளிவாக பார்த்தீங்கன்னா தெரியும், இலங்கையோட மேப் இருக்குல்லங்க, அதோட மேற்புற சாராம்சம் அப்படியே உள்ள தெரியும். ஸோ இந்த ஃப்ரேம்ல நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம் படம் இலங்கையை நோக்கி தான் முழுக்க முழுக்க கதை நகரப்போகுதுன்னு சொல்லிட்டு. சுவற்றை காமிச்சாச்சு, ஃப்ரேமில் சொல்லியாச்சு நம்மளுக்கு எதை நோக்கி படம் போக போகுதுன்னு. அடுத்தபடியா மதுரையில் தெருக்கூத்து நடக்குதுங்க. இந்த ஃப்ரேம் இருக்குல்ல, தெருக்கூத்து நடக்குது. அங்கே இந்த மாவீரனோட கதையை நாடகமாக அவங்க சித்தரிக்கிறாங்க. வேற எந்த மாவீரனும் கிடையாது, தமிழினத்தோட ஒரே தலைவன் இருக்கார்ல பிரபாகரன், மேதகு பிரபாகரன், அவரோட கதை தான். இந்த தெருக்கூத்து ஆரம்பிச்சு தான் அவங்க கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அங்கிருந்து தான் ஃப்ரேம் கட்டாகி டைரெக்டாக இலங்கைக்கு போகுதுங்க. வல்வெட்டித்துறை பகுதி 1954 அந்த காலகட்டத்தை கொண்டு போகிறாங்க. ஆக்சுவலாக படம் முழுக்க இப்படி தான் இருக்கும். அதாவது குறிப்பிட்ட சீக்வன்ஸ் தெருக்கூத்தை காட்டுவாங்க, அப்படியே அங்கேருந்து ட்ராவல் ஆகி இலங்கையை காட்டுவாங்க. மேதகு பிரபாகரன் சுற்றி நடக்கிற விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அது அப்படியே ட்ராவல் ஆகிட்டு இருக்கும். ஸோ படம் அங்கே இங்கேன்னு போயிட்டு போயிட்டு தான் வராங்க. அதுவும் தமிழகம் மதுரையை சூஸ் பண்ணியிருக்காங்க, அந்த பக்கம் இலங்கையை சூஸ் பண்ணி ரெண்டுத்தையும் கரெக்டாக மேட்ச் பண்ணியிருக்காங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது இந்த படத்தில். அதாவது தமிழர்கள் பெர்செப்ஷனில் இலங்கையை பார்க்கணும் அப்படின்றதுல இந்த படத்தோட படைப்பாளிகள் ரொம்ப தீர்க்கமாக இருந்திருக்காங்க. அதனால தான் இது போல் ஃப்ரேமிங் அவங்க வடிவமைச்சிருக்காங்க. இந்த தெருக்கூத்தில் நிறைய டைலாக்ஸ் வரும், அதுவும் முக்கியமான டைலாக்ஸ் நிறைய இருக்குங்க. அதில் எனக்கு பர்சனல் ஃபேவரட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேதகு பிரபாகரன் பிறக்கிற நேரம், அதாவது தாயோட கருவறையில இருந்து அந்த தலைவன் வெளியே வர்ற நேரம், பிரசவ நேரம் அவரோட அம்மாவுக்கு. அப்போ ஒரு டைலாக் ஒன்று டெலிவரி பண்ணுவாங்க தெருக்கூத்தில், வேற லெவலில் இருந்துச்சுங்க உண்மையிலேயே. குழந்தைங்க பிறக்கிறப்ப அழும் பார்த்தீங்களா, அதையும் தமிழர்களோட அவல கண்ணீர் இருக்குல்ல, அதையும் ஒற்றுமைப்படுத்தி அந்த ஒரு டைலாக் எழுதியிருப்பாங்க. உண்மையிலேயே ஹாட்ஸ் ஆஃப் இந்த டைலாக் எழுதுனதுக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இனிமே யாரும் அங்கே அழக்கூடாது அப்படின்றதுனால ஒரு அழுகுரல் ஒன்று கேட்டுச்சுன்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது தமிழர்கள் சிலோனில் அழவே கூடாது, அவங்களுக்கு எதிரான அடக்குமுறை இருக்குல்ல, இதை அடக்கி ஆளணும் அப்படின்றதுக்காகவே ஒரு குழந்தை பிறந்திருக்கு, அழுதுகிட்டே பிறந்திருக்குல, அதை தாங்க ஓமைப்படுத்தி சொல்லியிருக்காங்க. சமல தமிழர்களுக்கு எதிராக எந்த அளவு கொடுமை நிகழ்த்தப்பட்டிருக்கு சிங்கள பேரினவாதத்தால். இதை பற்றி நம்ம பல புத்தகங்களை படிச்சிருப்போம், ஒரு சில படங்களை மட்டும் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் அது கூட கொடுக்காத வழியை இந்த படத்தில் வர ஒரு சில காட்சிகள் நம்மளுக்கு கொடுக்குதுங்க. இன்னும் லிட்டரலாக சொல்கிறதா இருந்தால், தமிழர்களை போட்டு உயிரோடு எரிப்பாங்க. கோயிலில் இருப்பாங்க, அவங்கள வெளியே கூட்டு வந்து கோயில் வாசலையே படுக்க வச்சு உயிரோடு எரிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சின்ன குழந்தைங்களெல்லாம் எரியிற நெருப்பில் தூக்கி போடுவாங்க. அதாவது இதெல்லாம் இலங்கை உள்நாட்டு போர் இருக்கு, அப்போ நடந்த விஷயங்கள் கிடையாது, அதுக்கெல்லாம் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த விஷயங்களை பற்றி நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இவ்வளோ கொடுமைகள் நடந்துக்கிட்டு இருக்கோம். அவ்வளோ எதுக்குங்க, பேருந்தில் தமிழில் எழுத்து எழுதிருந்தா கூட அதை போயிட்டு அழிச்சிட்டு சிங்கள எழுத்துல மாற்றுவாங்க. இதை விட கோரமான காட்சி அமைப்புன்னு ஒன்று சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தமிழரை நிர்வாணமாக்கி அவரோட உடம்புல சிங்கள எழுத்தை எழுதி அவரை கழுத்தறுத்து விட்டு போயிட்டே இருப்பாங்க. அங்கே துடி துடிச்சு இறந்துட்டு இருப்பாங்க. தமிழர்களை நிர்வாணப்படுத்துறதுல சிங்களவர்களுக்கு எந்த அளவு சந்தோஷம் இருக்குன்றதையும் இந்த மாதிரி ஒரு சில காட்சி அமைப்புகளை தெளிவாக பார்க்க முடியுது. சிங்கள பேரினவாதத்தோட ஒடுக்குமுறை இருக்குல்ல, அதை இதில் வர காட்சி அமைப்புகள் மாதிரி வேற எந்த படமும் சொல்லலை, அதை தெளிவாக சொல்லலாம். தமிழ் இனத்தோட மிகப்பெரிய சாபக்கேடு வேற எதுவும் இல்லை, துரோகம். இது இப்போ வரைக்கும் தெளிவாக நம்பப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஏன்னா தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் சரிஞ்சதுக்கு பிரதான காரணமும் துரோகிகள் அதிகரிச்சது தான், வீரம் குறைஞ்சது கிடையாது. இதை நாம நம்மளோட பர்செப்ஷனில் இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படியே சிங்களவர்கள் பர்செப்ஷனில் இருந்து அவங்களோட இனத்தை கொஞ்சம் பாருங்களேன், இதை படத்தில் பிரதிபலிச்சிருக்காங்க. இந்த ஃப்ரேமிங்கில் சொல்லலாம் குறிப்பிட்டு. அதாவது ஒரு பௌத்த பிக்கு அந்த நாட்டோட பிரதமரை பார்க்க வருவார். அப்போ அந்த நாட்டோட பிரதமர் அந்த பௌத்த பிக்குவை பார்க்கறதுக்கு கீழே இறங்கி போவார். அவர் உள்ளே வர சொல்ல மாட்டார், அவரே இறங்கி போவார். போயிட்டு அவங்க சாஷ்டாங்கமாக கும்பிடுறாங்க, அப்படியே செமி சர்க்கிளில் வளைஞ்சு கும்பிடுறாங்க. அந்த நேரத்தில் இந்த பௌத்த பிக்கு அந்த பிஎம்ஐ சுட்டு கொல்றாருங்க. ஆக்சுவலாக இவரும் சிங்களவர் தான், இவங்களும் சிங்களவர்கள் தான். அப்படி இருந்தாலும் மத நிந்தனை காரணமாக சிங்களவர்கள், இந்த சிங்கள மத குருக்கள் இருக்காங்களே பௌத்த பிக்குகள், அவங்க சொல்கிற விஷயத்த அந்த நாட்டோட தலைவரே செய்யலை அப்படின்னா கூட கொலை தான்.
சாமானியனுக்கு மட்டும் அந்த சட்டம் கிடையாது. அதாவது தமிழர்கள் உள்ள அடங்கலாம், அடங்கி இருக்கலாம், சிங்களவர்கள் சொல்ற வேலையை கேட்டு செய்யணும், அவ்வளவுதான். சம உரிமை, சம குரல், சம கல்வி, இது போல வாயை திறந்தாங்கன்னா அவங்கள போட்டு தள்ளு. இதை தான் அந்த பௌத்த பிக்குகள் அங்கே பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இவங்க சொல்ற ஒரு சில விஷயத்த அந்த நாட்டோட பிரதமர் சிங்களவராக இருக்கவர் ஒரு சில நேரங்களை ஏத்துக்க மறுப்பாரு. இதனால கோபம் அடைஞ்சுதான் அந்த பௌத்த பிக்குகளே இவங்க மூலமா அந்த ஆட்சிக்கு வந்த பிரதமரே காலி பண்ணி பிளான் பண்ணியிருப்பாங்க. இவரே அந்த சீன்ல காலி பண்ணியிருப்பாங்க. தமிழ் இனத்தோட மிகப்பெரிய ஒரு தலைவலி, மிகப்பெரிய சாபக்கேடு துரோகம் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல, இதை விட 100 மடங்கு பெரிய துரோகம் அந்த இனத்துக்குள்ளேயே நடந்துட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிங்கள இனம் தான். அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. அதையும் இந்த படத்துல இந்த ஃப்ரேமிங்ல தெளிவாக சொல்லியிருப்பாங்க. மேதகு பிரபாகரன் அவர்களை பத்தி முழுக்க முழுக்க படிச்சிருக்காங்க இந்த படக்குழு. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ரிசர்ச் ஒர்க் அவ்வளோ நல்லா பண்ணியிருக்காங்க. எதுக்காக சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பர்டிகுலர் சீனை மென்ஷன் பண்ணி நம்ம சொல்லலாம். பகத்சிங் அவரோட ஃபோட்டோவை வச்சு ஒரு சீன் வருங்க உள்ள. இந்த சீன்லாம் பார்க்குறப்ப கூஸ் பம்ப் ஆச்சு, வேற லெவலில் இருந்துச்சு. ஏன்னா பிரபாகரன் அவர்களே சொல்லியிருக்காங்க ஆல்ரெடி, நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் இருக்கார்லங்க, நம்ம தலைவர் தான், அவரையும் பகத்சிங் இருக்கார்ல, இவரையும் பின்பற்றினவர் தான் நம்ம மேதகு பிரபாகரன் அவர்கள். ஸோ அவரோட சின்ன வயசு இன்ஸ்பிரேஷனாக முழுக்க முழுக்க இருந்த அந்த காலகட்டத்தில் 2 பேர் தான். அதில் பிரதானமாக சொல்கிறதா இருந்தால் பகத்சிங்கை சொல்லலாம். இவரோட புகைப்படத்தை தினமும் பிரபாகரன் பார்த்துக்கிட்டே இருப்பார் படத்தில். இந்த காட்சி வரும்போதெல்லாம் இந்தியர்களுக்கும் இலங்கை தமிழர்களுக்குமான உறவு இருக்குல்ல, அது அடுத்த கட்டத்துக்கு போகிறத உணர முடியுது. ஆனால் பிரபாகரன் அவர்கள் ஒரு பக்கம் அமைதியான வழியை விடுத்துட்டு இந்த அடிச்சா திருப்பி அடிக்கணும் அந்த வழியை கையில் எடுக்கிறார்ல, இது படத்தில் அவரோட அப்பாவுக்கு சுத்தமாக பிடிக்காது. நிஜத்தில் அப்படிதான் இருந்துச்சு, அதுவும் உண்மைதான். அவருக்கு பிடிக்காது. ஏன்னா பையன் நல்லா சம்பாதிக்கணும், நல்லா செட்டில் ஆகணும், நல்லா நிம்மதியாக வாழணும், இப்படிதான் எந்த ஒரு தந்தையும் ஆசைப்படுவாங்களே. இதே போலதான் மேதகு பிரபாகரன் அவரோட தந்தையும் படத்தில் ஆசைப்படுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஆனால் தந்தை ஒரு இடத்த ரெக்கக்னைஸ் பண்ணிடுவாருங்க, இந்த நாட்டில் தமிழர்கள் நிம்மதியாக வாழணும் அப்படின்னா என் பையன் எடுக்கிறதா சரியான முடிவாக இருக்கணும். அவரே ஒரு கட்டத்தில் உணர்ற மாதிரியே காட்சி அமைப்புகள் வரும். ரொம்ப மௌனமாக போகும், அவ்வளோதான். இந்த படம் அப்படியே நல்லா தாங்க போய்கிட்டு இருக்கும். நடுவில் ஒரு காட்சி அமைப்பு மட்டும் கொஞ்சம் சர்ச்சைக்குள்ளானதாக பார்க்கப்படுது. அதை பற்றியும் சொல்கிறேன். ஒன்றும் இல்லை, மேதகு பிரபாகரன் தன்னோட இளமை பருவத்தில் பள்ளியில் படிச்சுட்டு இருப்பார். அப்போது எல்லா மாணவர்கள் மத்தியிலேயே ஒரு ஆசிரியர் அமர்ந்துக்கிட்டு அவர் ஃபீல் பண்ணி பேசுவார். எல்லாத்தையும் என்ன சொல்லி கொடுத்து என்ன பிரயோஜனம், இங்கே தமிழர்கள் நல்லா வாழ முடியுதா என்ன, என்ன பண்ணுது மக்கா, நீங்களாம் பார்த்துக்குங்க, நீங்களாச்சும் வீட்டில் கொஞ்சம் நிம்மதியாக இருக்க பாருங்க, அது இதுன்னு கொஞ்சம் மன வருத்தப்பட்டு ஆசிரியர் மாணவர்கிட்ட பேசிகிட்டு இருப்பார். அப்போ அந்த மாணவர்கள் கூட்டத்தில் இருந்த ஒரு மாணவர் தான் மேதகு பிரபாகரன். அவர் துடிப்போடு எழுந்து பேசுவாருங்க. அப்போ ஒரு டைலாக் ஒன்றுன்னு சொல்லுவார். அந்த டெலிவரி பார்க்குறப்ப நல்லாயிருக்கும், ஆனால் அந்த டைலாக்ல வர கண்டென்ட் இருக்குல்ல, அது கொஞ்சம் கான்ட்ரவர்சியாக இருக்கும். என்ன சொல்லியிருப்பாருன்னா, இந்தியாவில் வெள்ளையர்களை அடித்து வெளியேற்றினது நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் தான். கிட்டத்தட்ட இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சது காரணமே அவருன்ற மாதிரி சொல்லியிருப்பார். ஆனால் நாம் இங்கே தேசப்பிதாவை மகாத்மா காந்தியை போற்றிக்கிட்டு இருக்கோம், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் மறைமுகமான கருத்தை இப்போ வரைக்கும் இருக்கதா செய்து, அதுலேயே மாற்றுக்கிறது கிடையாது. வெள்ளையன் இந்தியாவிலேருந்து வெளியேறினதுக்கு பிரதான காரணம் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ்னு சொல்லிட்டு இப்பேற்பட்ட கான்ட்ரவர்சன் நிலைமை இப்போ வரைக்கும் இந்தியாவில் போய்கிட்டு தான் இருக்கு. நேதாஜி அவர்களுக்கு என்ன ஆச்சு, காந்தியால் மட்டும்தான் இந்த நாட்டுக்கு சுதந்திரம் கிடைச்சது அது இதுன்னு சொல்லிட்டு இப்பேற்பட்ட மிகப்பெரிய சர்ச்சைக்குரிய விவாதம் இருக்குல்ல, இதை இந்த ஒரு வசனத்தில் அவங்க சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக நல்ல மூவ் தான். அதாவது பிரபாகரன் அவர்கள், அதாவது மேதகு பிரபாகரன் அவர்கள் நம்ம நாட்டு தலைவர்களை பற்றியும் நம்ம நாட்டு அரசியலை பற்றியும் பேசுகிறார் அப்படின்றது நல்ல விஷயம்தான். இருந்தாலும் அந்த சர்ச்சைக்கு இந்த படம் லைட்டாக வித்திட்டு இருக்க மாதிரி இருக்குங்க. ஆக்சுவலாக இந்த படத்தோட படைப்பாளிகள் நல்ல எண்ணம் கருதி தான் இந்த சீனை வச்சிருப்பாங்க. ஆனால் இதுவே சர்ச்சை ஆயிடுமோ அப்படின்றதான் இப்போதைய மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. ஒடுக்கப்பட்ட மக்கள் மேலே வரணும் அப்படின்னா அவங்க ஆயுதத்தை கையில் எடுக்கிறது மட்டும் போதாது, கல்வி அப்படின்ற பேராயுதத்தை கையில் எடுக்கணும். நான் சொன்னது கிடையாதுங்க. அண்ணல் அம்பேத்கராக இருக்கட்டும், அவரை தொடர்ந்து வந்த பல தலைவர்களாக இருக்கட்டும், அவங்க முழுக்க முழுக்க சொன்னதே இதுதான். ஒருத்தனோட சமுதாயத்தையும் சேர்த்து மாற்றணும், அவனையும் மாற்றணும், குடும்பத்தையும் மாற்றணும் அப்படின்னா அதுக்கு ஒரே ஆயுதம் கல்வி மட்டும்தான். ஒருத்தனோட வாழ்க்கை நிலை அடுத்த முறைக்கு மேலே போகணும் அப்படின்னா அது கல்வி ஒன்று தான் பேராயுதம். இந்த விஷயத்தையும் படத்தில் சொல்லியிருக்காங்க. அதுவும் சிங்களவர்கள் வாயிலிருந்து அந்த வார்த்தை வரா மாதிரி சொல்லியிருப்பாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இலங்கையில் தமிழர்கள் அதிகமாக படிச்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்க படிப்பறிவில் மேலோங்கி வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்படியே எல்லாம் நல்லா படித்து கவர்மெண்ட் ஜாப்ல உட்காந்துட்டாங்க பெரிய பெரிய போஸ்டிங்ல அப்படின்னா அப்புறம் சிங்களவர்கள்லாம் அவங்களுக்கு கை கட்டி நிற்கணும், தமிழர்கள் சொல்றது நாங்கள் கேட்குற மாதிரி இருக்கும், நாம அவங்களுக்கு அடிபணிஞ்சு போறதா, இதெல்லாம் வேலைக்கு ஆகாதுன்னு அங்கே இருக்க பௌத்த பிக்குகள் அந்த நாட்டோட PM கிட்ட பேசுவாங்க வந்து. இது போல காட்சிகளை தான் டேலக்ட் டெலிவரி நல்லா வரும். அதாவது தமிழர்களை பெருமையா இந்த பௌத்த பிக்குகள் பேசுகிற மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக உண்மை இதுதாங்க. ஏன்னா சிங்களவர்களுக்கு வீரம் இருந்ததை விட அவங்களுக்கு பயம்தான் அதிகமாக இருந்துச்சு. அறிவில் மேலும் கூட இந்த தமிழர்கள் மேலே வந்துட்டாங்க அப்படின்னா நமக்கு இந்த நாட்டில் இடம் இல்லாமல் போயிடுமோ அப்படின்ற பயத்தினால மட்டும்தான் மேதகு பிரபாகரனை எப்படியாவது அழிச்சே தீரணும்னு கங்கணம் கட்டிட்டு அழிஞ்சிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக அவங்களுக்கு புரியல, அது அடிக்கப்பட்டது விதை. ஆனால் அவங்க இன்னும் அதை ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. விதை அப்படின்றது எல்லா இடத்துலையும் தூவப்பட்டிருக்கும். அது முளைச்சி வர்றப்ப தான் அதோட விருட்சம் என்னன்றது தெளிவாக தெரியும். நான் என்ன சொல்கிறேன்னு தெளிவாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை பற்றி இந்த படத்தில் தெளிவாக டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. மேதகு பிரபாகரன் அவர்கள் செஞ்ச மொதல் சம்பவம் எதுன்னு கேட்டால் கண்டிப்பாக அவரோட வாழ்க்கையை படித்தவங்க பதில் சொல்றீங்க. இந்த பேருந்து எரிப்பு ஒன்று நடந்துச்சு அதுதான் நினைக்கிறேன்னு சொல்லிட்டு. உண்மைங்க, அதுதான் முதல் சம்பவம். இதையும் படத்தில் நல்லாவே காமிச்சிருந்தாங்க. இந்த பேருந்து எரிக்கிற சீக்வன்ஸ் ஒன்று வருங்க. அந்த பதின் பருவத்தை எட்டின பிரபாகரன், மேதகு பிரபாகரன் அந்த பேருந்து எரிக்கிற காட்சி ஒன்று, அதை வேற லெவலில் படம் பிடிச்சிருப்பாங்க. அதில் ஒரு சில இன்சர்ட்ஸ்லாம் வரும், அதையும் சூப்பராக லாவகமாக கையாண்டுருக்காங்க படக்குழு. தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் இருக்குல்லங்க, இது உருவானதுக்கு பிரதான காரணமே, அதாவது இது உருவானதுல பல காரணங்கள் இருக்குது. அதில் பிரதான காரணமே பார்த்தீங்கன்னா உலக தமிழ் ஆராய்ச்சி மாநாடு ஒன்று இலங்கையில் நடந்துச்சு அந்த காலகட்டங்களில். அதாவது மேதகு பிரபாகரன் பதின் பருவத்தை எட்டியிருந்த நேரத்தில் அந்த மாநாடு நல்லா நடந்து முடிஞ்சிட்டா தமிழர்களோட திமிரு அடுத்த கட்டத்துக்கு போயிடும்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் அவ்வளோ பெரிய கலவரம் வெடிச்சதுங்க. அந்த கலவரத்தையும் ரத்தமும் சதையுமா படத்தில் காமிச்சிருக்காங்க. அதுவும் அங்கே இருக்க காவலர்களை வச்சு எந்த அளவு கொடுமை நிகழ்த்தப்பட்டிருக்கு தமிழர்களுக்கு எதிராக, அதையும் அவ்வளோ துல்லியமாக படம் முடிச்சிருக்காங்க. மேதகு பிரபாகரன் அவர்களால் எடுக்கப்பட்ட முதல் உயிர்னு பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறது யாழ்ப்பாணத்தோட மேயராக இருந்த ஆல்ஃபிரட் துரையப்பா. இவரை கொலை பண்ணுற காட்சி இருக்குல்ல, அதையும் அந்த படத்தில் அவ்வளோ கிளாரிட்டியாக சித்தரிச்சிருக்காங்க. நிஜத்தில் எப்படி நடந்திருந்துச்சோ அதை அப்படியே திரையில கொண்டு வந்திருக்காங்க. இங்கே ரிசர்ச் ஒர்க் உண்மையிலேயே சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக தமிழர்களுக்கு எதிரான மிகப்பெரிய துரோகிகள் பட்டியலில் இந்த ஆல்ஃபிரட் துரையப்பா இருந்திருக்காரு.
இவர் தமிழர்களுக்கு செஞ்ச துரோகத்துக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி தான் மேதகு பிரபாகரன் அந்த படத்தில் துப்பாக்கியை ஏந்திருப்பார். இது அவ்வளோ கனக்கச்சிதமாக சித்தரிச்சிருக்காங்க. நான் சொன்னதெல்லாம் வெறும் மேலோட்டமாக தான் சொல்லியிருக்கேன். படத்தை பாருங்கள். ஆக்சுவலாக இங்கே இருக்க ஜென்ரல் ஆடியன்ஸ்க்கு படம் பெருசாக பிடிக்காது, அதை நான் வெளிப்படையாக அவங்ககிட்ட சொல்லிடுறேன். ஆனால் இந்த tamil ஈழ உணர்வு இருக்கிறவங்க, தலைவரை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கவங்க, இதுக்கெல்லாம் மேலே இலங்கையில் இருந்து புலம்பெயர்ந்து உலகம் முழுக்க வாழ்ந்துக்கிட்டு இருப்பீங்களே தமிழர்கள், ஈழத்து தமிழர்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச படமாக இது இருக்கும். ஏன்னா தலைவரை வேற லெவலில் கெத்தாக காமிச்சிருக்காங்க படத்தில். அதனால் நிச்சயமாக நீங்கள் பார்க்கலாம். ஆனால் ஒரு எதிர்மறை விமர்சனம் ஒரு சிலர் முன் வச்சிருக்காங்க. நம்ம தலைவரை பற்றி தெரியாதவங்க, அவங்களுக்கு ஒரு சின்ன பதிலும் கொடுத்துடலாமே. ஆக்சுவலாக என்ன விமர்சனம் முன் வச்சிருக்காங்கன்னா, நானும் தான் அந்த படம் பார்த்தேன், அதில் எங்கே பார்த்தாலும் பிரபாகரன் அப்படி பிரபாகரன் இப்படின்னு ரொம்ப ஆவாசாக இருக்குது, எல்லாம் பயங்கரமாக ரொம்ப ரொம்ப பெருசாக பில்டப் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு குழந்தை பிறக்கிற காட்சியை கூட அப்படிலாம் காமிக்கிறீங்கப்பா நீங்கள், ரொம்ப பில்டப் பண்ணி எதுக்குப்பா இதெல்லாம், என்ன ஹீரோவா ஒரு இது போல் ஒரு சில எதிர்மறை விமர்சனங்களை முன் வைக்கிறாங்க. ஆக்சுவலாக ஒரு ஒரு விஷயம் அவங்க யோசிச்சு பார்க்கலாம். படத்தில் வராங்களே கதாநாயகர்கள், சோ கால்டு ஹீரோஸ், அவங்க நிஜ வாழ்க்கையில் அப்படி என்ன பண்ணாங்க? அவங்களுக்கே படங்கள்ல அந்தளவு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு பில்டப் காட்சிகள் இடம் பிடிக்குது. அப்படி பார்த்தாலே 10 பேர் பறந்து போய் விழுறாங்க அப்படின்னா நிஜ வாழ்க்கையில ஹீரோவா வாழ்ந்துட்டு போனவருங்க. ஒரு இனமே தலைவனாக ஒருத்தரை ஏற்றுக்கிறதுலாம் யுகத்தில் ஒரு வாட்டி நடக்கும். அது கடந்த முறை நடந்திருக்கு. அந்த மேக்னெட்டிக் பர்சன் தான் மேதகு பிரபாகரன். இவரை பில்டப் பண்ணாமல் வேற யாரை பண்ணி என்ன பிரயோஜனம்? இந்த family man 2 சீரிஸ் இருக்குல்லங்க, இதை பார்த்ததுலேருந்து எனக்கு கொஞ்சம் ஆதங்கம் ஏற்பட்டிருந்துச்சு. இந்த பயப்புள்ளைங்களுக்கு எப்படியாவது இந்த கலை உலகம் சார்ந்து பதிலடி கொடுக்கணும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த கனவு கண்டிப்பாக இப்போ நிறைவேறுக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மேதகு படம் இருக்குல்ல, இந்த படத்தை அப்படியே அவங்களோட நார்த் இந்தியன் லாங்குவேஜில் மொழிபெயர்த்து இந்த family man 2ல ஒர்க் பண்ணியிருப்பாங்களே படைப்பாளிகள், கலைஞர்கள், அவங்க எல்லாருக்கும் போட்டு காட்டணும். போட்டு காட்டினா தான் தெரியும் அவங்க இந்த family man 2 சீரீஸில் எந்த அளவு மோசமாக தமிழீழ விடுதலை போராட்டத்தை தவறாக சித்தரிச்சுக்கான விஷயத்த அவங்க ரெக்கக்னைஸ் பண்ணுவாங்களே. அதுவும் தலைவரை பற்றிலாம் அவங்க ஒரு சில காட்சிகளாக வச்சுருக்காங்களே, அதெல்லாம் ஏன்டா வச்சுன்னு அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. அதுக்கு ஒரே வழி இந்த படத்தை அவங்க மொழிபெயர்த்து பார்க்கணும். இந்த மேதகு படத்தில் எல்லாமே நிறைய மட்டும் தான் இருக்கா என்ன, ஒரு குறை கூட இல்லையா அப்படின்னு யாராவது கேட்குறீங்கன்னா ஒரே ஒரு குறை நான் பார்த்தது வரைக்கும் இருக்குங்க. அதாவது படம் பார்க்குற மைண்ட் செட்டில் போய் உக்காந்திங்க அப்படின்னா இது ஃபுல்லாக உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணாது, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஏன்னா படத்தோட மேக்கிங்கே பார்த்தீங்கன்னா நாடகத்தன்மையில் தான் இருக்குது. புரியுதா? இங்கே ஒரு படம் ரிலீஸ் ஆனால் எந்த அளவு இருக்கும் அந்த மாதிரிலாம் இருக்காது, ரொம்ப ரொம்ப நாடகத்தன்மையாக தான் இருக்கும். அது ஓடிடியில் ரிலீஸ் ஆன படம், அதுவும் பெரிய பெரிய ஓடிடி பிளாட்ஃபார்ம்லாம் கிடையாது. bs value இருக்குது, இப்போ தான் அப்கமிங்கில் இருக்காங்க, அவங்களோட பிளாட்ஃபார்மில் ரிலீஸ் ஆகிருக்க படம். ஆனால் அவங்களால எந்த அளவு முடியுமோ அந்த அளவு பண்ணியிருக்காங்க, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. படத்தில் எந்த குறையும் கிடையாது. ஆனால் படத்தை எடுத்த விதம் இருக்குல்ல, அந்த டெக்னாலஜி பேஸில் சொல்கிறேன், அதில் தான் குறை. இந்த குறை உங்கள் கண்ணுக்கு பெருசாக தெரியாது அப்படின்னா நீங்கள் தாராளமாக அந்த மேதகு படத்தை பார்க்கலாம். கண்டிப்பாக ரொம்பவே உணர்ச்சி பூர்வமாக இருக்கு மக்களே. உண்மையான கதையை அப்படியே சித்தரிச்சிருக்காங்க. இதனால தான் இந்த படத்தை பற்றி இவ்வளோ தூரம் பேச வேண்டியதாக இருக்குது. ஸோ படத்தை பாருங்கள், இந்த டீமுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் இது போன்ற நிறைய உண்மையான படைப்புகள் வெளிவரும். அடுத்த ஷோல மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.